ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி ஈஸியாக வீட்டிலேயே எக் ரைஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடுறது நம்ம பழக்க தோசை, அதனால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும் போடுங்க, வேறு எதுவும் போட வேண்டாம். ஏன்னா வீட்டில் தானே சிம்பிளாக தானே செய்கிறோம். நைட்டுக்கு டக்குன்னு செய்கிறதுனா தான் செய்வோம் நாங்கள் எப்போதுமே. வெங்காயம், அடுத்தது கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கணும். உப்பு போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. உப்பு போட்டிங்கன்னா அந்த முட்டையில் அந்த உப்பு ஏறிக்கிச்சுன்னா கசக்கும். அதனால் அதை மட்டும் பண்ணாதீங்க. நல்லா வணக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றி, நான் வந்து இப்போ 3 பேர்த்துக்கு செய்கிறனால 5 முட்டை போட்டிருக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி போட்டுக்குங்க. பாத்திரத்தில் முட்டையை ஊற்றுங்க, உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் ஊற்றுங்க. அப்போ தான் முட்டை கெட்டிருக்கா, அந்த தொட்டு எது உள்ளே இருக்கான்னு நமக்கு தெரியும். நேராக உடச்சி ஊற்றுனீங்கன்னா கெட்டு போன முட்டையா இல்லை தொட்டோடையும் போட்டுருவோம், நறுக்கு முறுக்குங்கும். அதனால் தனியாக உடச்சி ஊற்றி போடுங்க. பாருங்கள், உடச்சி ஊற்றிட்டேன். உடச்சி ஊற்றி நல்லா கிண்டணும். கிண்டினா தான் அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, முட்டை பொரியலுக்கு எப்படி தனித்தனியாக இருக்கும் அது மாதிரி வரும். அப்படி இருந்தால் தான் கரெக்டாக அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் ஒவ்வொரு திருப்ப சாப்பிட்றப்ப அந்த முட்டை வாய்க்கிறப்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா கிளறிட்டேன் நான். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, கறி மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள் 3 போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா அதில் கிளறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிட்டு சிம்மில் வச்சு செய்யுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து கொட்டுங்க. அப்புறங்க சாப்பாடு போட்டேன். சாப்பாட்டை ஒரு 2 கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னா அந்த முட்டையில் காரம் அந்த உப்பு ஃபுல்லாக ஏறிச்சுன்னா கசக்கும். பாருங்கள், இப்போ தான் உப்பு போடுறேன். உப்பு போட்டாச்சு. நல்லா உப்பு போட்டு நல்லா கிளறிட்டே இங்கே பாருங்கள், இன்றைக்கி எக் ரைஸ் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.